அன்பின் வாழ்த்துக்கள். நாம் இந்த நள்ளிரவு நாம் தேவனை விசுவாசத்துடன் நாம் ஜெபிக்கும்போது, அவரை நாம் மகிமைப்படுத்தும் போது, தேவன் நம் வாழ்க்கையில் மறைமுகமாக செய்யப்படுகிற எல்லா தீய காரியங்களையும் தேவன் இந்த நள்ளிரவை அவர் முறியடிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். நம்மளை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற சாபங்களை தேவன் ஆசீர்வாதமாக இந்த நள்ளிரவிலே நமக்கு மாற்றி தருகிறார். நம் தலைமுறை தலைமுறையாக செய்த பாவங்கள் நம்மளை பின்தொடராதபடி தேவன் நம்மளை பாதுகாத்து நம்மளை அதிலிருந்து மன்னித்து தேவனை நம்மளை விடுவித்து நம்மளை பாதுகாக்கிறார். வாங்கள், இப்பொழுது நாம் விசுவாசத்துடன் தேவனை நாம் மகிமைப்படுத்துவோம். முதலாவது தேவனை குறித்து ஒரு பாடலை பாடுவோம். பின்பு தேவனுடைய வார்த்தையை நாம் பகிர்ந்து கொள்வோம். பின்பு தேவன் கற்றுக் கொடுத்த ஜெபத்தை நாம் விசுவாசத்துடன் சொல்லுவோம். தேவன் நம் அனைவரோடும் இருக்கிறார். ஏன்னா அவருடைய சுவாசத்தை நமக்குள் வைத்திருக்கிறார். தேவனுடைய சுவாசம் நமக்குள்ளே இருக்கிறது. அவருடைய சாயலாகவே நம்மளை படைத்திருக்கிறார். விசுவாசிங்கள். விசுவாசிக்கிறவர்களுக்கு தேவன் அவர் அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும், நீங்கள் இந்த உலகத்தை ஜெயித்து விடலாம். இந்த உலகத்தில் நமக்கு உபத்திரங்கள் உண்டு, அதாவது வேதனைகள், பாடுகள், வியாதிகள் உண்டு. ஆனால் எல்லாவற்றையும் நமக்கு ஜெயம் தருகிற தேவன் நம்மோடு இருக்கிறார், நமக்குள்ளே இருக்கிறார் என்று விசுவாசிங்கள். அப்பொழுது நீங்கள் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். வாங்கள், இப்பொழுது நாம் தேவனுடைய பாடலை நாம் பாடுவோம். எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நிறை உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நிறை உம்மை நான் நாடி வந்தேன். சோராது ஜெபித்திட ஜெப ஆவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே, தய கேட்டும் பாதம் வந்தேன். எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நிறை உம்மை நான் நாடி வந்தேன். உம்மோடு என்னாலும் உறவாட அருள் செய்யுமே, கர்த்தாவே உம் வார்த்தையை கேட்டிட காத்திருப்பேனேன். எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நிறை உம்மை நான் நாடி வந்தேன். ஆண்டவரே, உம்மை நாடி நாங்கள் வந்திருக்கிறோம். ஆண்டவரே, இந்த இரவு வேளையில் உங்களை நாடி நாங்கள் அனைவரும் வந்திருக்கிறோம். ஆண்டவரே, இந்த யூடியூபில் இணைந்து நானும் இன்னும் அநேகரும் இணைந்து வந்திருக்கிறார்கள். ஆண்டவரே, நீங்கள் தான் அற்புதத்தை செய்யணும். ஆண்டவரே, எங்களுக்கு தேவைகளை நீங்கள் தான் சந்திக்கணும். ஆண்டவரே, ஆண்டவரே, நீங்கள் அற்புதத்தை அதிசயங்கள் செய்கிற தேவன் எங்களோடு இருக்கிறீர். உம்முடைய சுவாசத்தை எங்களுக்குள்ளே வைத்திருக்கிறீர். உம்முடைய சாயலாகவே எங்களை படைத்திருக்கிறீர். நாங்கள் விசுவாசிக்கிறோம்ப்பா. இப்பொழுதே நாங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறோம்ப்பா. வாங்கள், இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் 27. இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் 27. கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களை இடறி விழுந்தார்கள். எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதை நாடுவேன். தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அதின் நிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். கர்த்தாவே, நான் கூப்பிடுகிற சத்தத்தை நீர் கேட்டு எனக்கு இரங்கி எனக்கு உத்தரவு அருளி செய்யும். என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று.
உமது முகத்தை எனக்கு மறையாதேயும், நீர் கோபத்துடன் உமது அடியேனை விலக்கி போடாதேயும். நீரே எனக்கு சகாயர், என் இரட்சிப்பின் தேவனே, என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும் இரும். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதித்து என் எதிராளிகளின் நிமித்தம் செவ்வையான பாதையில் என்னை நடத்தும். என் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு என்னை ஒப்பு கொடாதேயும். பொய் சாட்சிகளும் அக்கிரமித்து சீறுகிறவர்களும் எனக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிறார்கள். நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. ஆமேன், ஆமேன். பிதாவுக்கும் குமாரனுக்கும் பரிசுத்தாவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. நாம் கர்த்தருக்கு காத்திருப்போம். திடமனதாயிருந்து கர்த்தருக்கு காத்திருப்போம். கர்த்தர் நிச்சயமாகவே நம் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை உண்டாக்க அவர் வல்லவராயிருக்கிறார். நாம் இருள், கடன் என்ற இருளில் நாம் இருக்கலாம். தேவன் இப்பொழுதே வெளிச்சத்தை உங்களுக்கும் எனக்கும் இன்னும் அநேகர் இணைந்து பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் தேவன் இப்பொழுதே வெளிச்சத்தை உண்டாக்குகிறார். இப்பொழுதே வெளிச்சத்தை உண்டாக்குகிறார். விசுவாசத்துடன் பெற்றுக்கொள்ளுங்கள். தேவனுடைய மகிமையை காணுங்கள். இன்னும் அநேகர் ஆன்லைனில் இணைந்து கொள்ள முடியாதவர்கள் பின்பாக பார்க்கிற ஒவ்வொருத்தருக்கும் தேவன் வெளிச்சத்தை உண்டாக்குகிறார். கடன் என்ற இருளிலிருந்து தேவன் வெளிச்சத்தை இப்பொழுதே உருவாக்குகிறார். வியாதி என்ற இருளிலிருந்து தேவன் இப்பொழுதே உங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வருகிறார். எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் தேவனால் ஒரு நொடி பொழுதிலே அதை குணப்படுத்தி உங்களை இப்பொழுதே வெளிச்சத்துக்கு கொண்டு வருகிறார். உங்களை சுகப்படுத்தி உங்களை பலப்படுத்துகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். விசுவாசிங்கள். இன்றைக்கான சங்கீதம் 27 1ஆம் வசனம் என்ன சொல்கிறதுனா, கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? பார்த்தீங்களா, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கர்த்தர் நம்மளுக்கு வெளிச்சமாக இருக்கிறார், நம்மளை இரட்சிப்புமானவராக இருக்கிறார். நம்ம யாருக்கு பயப்படணுங்க? பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம யாருக்குமே பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் நம்மளுக்கு இந்த இரவு வெளிச்சத்தையும் உண்டாக்குகிறார், இரட்சிப்பை தருகிறார். நீங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டாம், விசுவாசிங்கள். கர்த்தர் ஜீவனின் பலனானவர். நம்ம ஜீவனுக்கும் அவர் பலனை தருகிறார். விசுவாசிக்கிறவர்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினமும் இந்த இரவு நேரத்தில் நாம் தேவனை மகிமைப்படுத்தும் போது தேவதூதர்கள் நமக்கு விரோதமாக செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் தேவன் முறியடிக்கிறாங்க. கர்த்தர் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? நீங்கள் எப்படிப்பட்ட வியாதியில் இருந்தாலும் சரி, உங்கள் ஜீவனுக்கு அவர் பலனாக இருக்கிறார். உங்கள் சத்துருக்கள் உங்கள் ஜீவனை எடுக்க முயற்சி பண்ணலாம். ஆனால் தேவன் இப்பொழுது என்ன சொல்லுகிறார்னா, உங்களுக்கு பலனாக இருக்கிறார். உங்கள் ஜீவனுக்கு அவர் பலனாக இருக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் ஆமேன் என்று கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். எதை செய்தாலும் தேவனுக்கென்று செய்யுங்கள், விசுவாசத்துடன் செய்யுங்கள். அப்பொழுது உங்களுக்கு அற்புதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இரண்டாம் வசனம் என்ன சொல்கிறது? என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். உங்களை இப்பொழுதே தேவன் என்ன சொல்கிறார்னா, உங்களை யாரெல்லாம் நெருக்கிறார்களோ, கடன் பிரச்சனை கொடுத்து நெருக்குகிற சத்துருக்களை தேவன் இப்பொழுதே இடறி விழ வைக்கிறார். உங்களுக்கு வியாதியிலே சிக்கி நீங்கள் வியாதிப்பட்டிருந்தாலும் எந்த நெருக்கத்தில் உங்களை நெருக்குகிறார்களோ அவர்கள் எல்லோருமே இடறி விழுந்தார்கள் என்று விசுவாசிங்கள். உங்களுக்கு பகையினராக இருக்கிற பொல்லாதவர்களும் சத்துருக்களும் உங்களை விட்டு இப்பொழுதே இடறி விழுந்தார்கள் என்று விசுவாசிங்கள். தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, இந்த நள்ளிரவில் நாம் இணைந்து ஜெபிக்கும் போது உங்களுக்கு சத்துருவாயிருக்கிற யாருவாக இருந்தாலும் சரி, பொல்லாதவர்களாகிய பகையினர்களும் சரி, இப்பொழுதே அவர்கள் இடறி விழுந்தார்கள் என்று விசுவாசிங்கள். எனக்கு விரோதமாக, மூன்றாவது வசனம், எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. உங்களுக்கு விரோதமாக ஒரு கூட்டமே எழும்பினாலும் சரி, உங்கள் இருதயம் பயப்படாது என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. தேவன் உங்களோடு இருக்கும்போது உங்களுக்கு விரோதமாக எத்தனை ஆயிரம் பேர் கூடினாலும் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. தேவன் உங்களோடு இருக்கிறார். என்மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன். நீங்கள் உங்கள் மேலே எந்த விதமான யுத்தங்கள் வந்தாலும் சரி, நீங்கள் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள், அவரே உங்களை பாதுகாத்து கொள்ளுவார். நான்காம் வசனம் என்ன சொல்கிறது? கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நீங்கள் இன்னைக்கு கர்த்தரிடத்தில் அனுதினமும் உங்கள் ஒரு விண்ணப்பத்தை வைத்து கொண்டிருப்பீங்கள். வியாதி என்ற விண்ணப்பம், ஆண்டவரே பல வருடங்களாக இந்த வியாதியின் பின்னை தொடர்ந்து வருகிறது அப்படின்ட்டு ஒரு விண்ணப்பத்தை வைத்திருப்பீங்கள். தேவன் என்ன சொல்றீங்கன்னா, கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதை நான் நாடுவேன். நீங்கள் வியாதியை வைத்திருக்கலாம், இல்லை கடன் பிரச்சனையை வைத்திருக்கலாம், இன்னும் வேலை வாய்ப்பு இல்லையே அப்படின்ட்டு வச்சிருக்கலாம், இன்னும் வீடு வாசல் இல்லை என்று ஒரு விண்ணப்பத்தை வைத்திருக்கலாம். தேவன் இப்பொழுதே அதுக்கு உங்களுக்கு பதில் தருகிறார், ஆசீர்வாதத்தை தருகிறார். விசுவாசிக்கிறவர்கள் லைக் பண்ணுங்கள். தேவனுடைய மகிமையை காண்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதை நாடுவேன். அல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. விசுவாசியுங்கள், தேவன் மகிமையை காண்பீர்கள். நீங்கள் இப்பொழுது அவருடைய மகிமையை நீங்கள் காண்பீர்கள். விசுவாசிங்கள், தேவன் ஆவியா இருக்கிறார், அவர் நமக்குள்ளே இருக்கிறார், நம் அருகில் இருக்கிறார். விசுவாசிங்கள். இப்போ 5ஆம் வசனம், தீங்கு நாளிலே அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் தீங்கு வரும்போது தேவன் எப்படி காப்பாத்துறார் பாருங்க. கூடார மறைவில், அவருடைய கூடார மறைவில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைக்கிறார், மறைத்து வைக்கிறார், உயர்த்துவார். விசுவாசிங்கள், கன்மலையின் மேல் உயர்த்துகிறார் தேவன். ஒவ்வொருத்தரையும் இன்னைக்கு தீங்கு நமக்கு விரோதமாக தீங்கு வரும்போதெல்லாம் என்ன செய்கிறார் தேவன்? கூடார மறைவில் அவருடைய கூடார மறைவில் மறைத்து வைக்கிறார், ஒளித்து வைக்கிறார், கன்மலை மேல் உயர்த்துகிறார். இந்த வார்த்தை உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தேவன் தருகிறார். இந்த ராத்திரி உங்களை தேவன் உங்களுக்கு விரோதமாக தீங்கு வரும்போது தேவன் அவர் கூடாரத்தில் மறைத்து வைக்கிறார், ஒளித்து வைக்கிறார், கன்மலை மேல் உயர்த்துகிறார். உங்களை எந்தவித தீங்கும் உங்களை அணுகாது. தேவன் உங்களை பாதுகாத்துக் கொள்வார். விசுவாசிங்கள். இப்பொழுது என் 6ஆம் வசனம், இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். உங்களுக்கும் எனக்கும் சத்துருக்களாய் இருக்கிற அவர்களுக்கு முன்பாக நம் தலையை உயர்த்துவார் தேவன். விசுவாசிங்கள். இப்பொழுதே உங்கள் தலைகளெல்லாம் உயர்த்தப்படும். விசுவாசிங்கள். அதி நிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலியிட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். இப்பொழுதே உங்கள் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்துகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். இப்பொழுதே அவர் உயர்த்துகிறார். நீங்கள் அவரை பலியிட்டு, ஆனந்த பலியிட்டு கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கீங்க. பண்ணுங்க. தேவனை அனுதினமும் கீர்த்தனம் பண்ணும்போது தேவன் கண்டிப்பாக நம்ம சத்துருக்களுக்கு முன்பாக நம்மளை நம் தலையை உயர்த்துவாராக. 7ஆம் வசனம், கர்த்தாவே, நான் கூப்பிடுகிற சத்தத்தை நீர் கேட்டு எனக்கு இரங்கி எனக்கு உத்தரவு அருளி செய்யும். நாம் அனுதினமும் கர்த்தரை சத்தமிட்டு கூப்பிடுகிறோம். கண்டிப்பாக இந்த ராத்திரி நாம் சத்தமிட்டு தேவனை கூப்பிடும்போது கர்த்தர் அதை கேட்டு இறங்கி உத்தரவு அருளி செய்யும்.
இந்த ராத்திரி நம்மளுக்கு உத்தரவு அருளி செய்கிறாருங்க. எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி, நாம் அனுதினமும் தேவனிடத்தை கூப்பிட்டு கொண்டிருக்கிறோம். சத்தத்தை இன்று அவர் கேட்கிறாருங்க. நம்ம கூப்பிடும் சத்தத்தை தேவன் கேட்கிறார். விசுவாசிங்கள். எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை சத்துருகளினால் போராட்டங்கள் எப்படிப்பட்ட போராட்டங்கள் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சாபங்கள் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பாவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலிருந்து நம்மளை பாதுகாக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். விசுவாசிங்கள். 8ஆம் வசனம், என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று. நாம் தேவனுடைய முகத்தை அனுதினமும் தேடுகிறோம். தேவன் கண்டிப்பாக அவர் அற்புதத்தை செய்வார். விசுவாசிங்கள். 9ஆம் வசனம், அப்புறம் 14ஆம் வசனத்தை நாம் இப்பொழுது கடைசியாக நேரம் சரியாக இல்லாதனால கடைசியாக 14வது வசனத்தை சொல்லி நாம் நிறைவு செய்வோம். ஜெபம் செய்து நிறைவு செய்வோம். தேவன் நம் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார் என்று விசுவாசிங்கள். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. கர்த்தருக்கே காத்திருங்க. நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாமல் எல்லாத்தையும் ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தருக்கே காத்திருங்கள். கர்த்தர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். நீங்கள் உங்கள் இருதயத்தில் அநேக பாரங்களை சுமந்து கொண்டிருக்கலாம். தேவன் இந்த நள்ளிரவிலே அவர் ஒரு நொடி பொழுதிலே நீங்கள் விசுவாசித்தால் அந்த உங்கள் இருதயத்தில் இருக்க பாரத்தை எல்லாம் அவர் நீக்கி போட அவர் வல்லவராக இருக்கிறார். அதான் தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. உங்கள் வாழ்க்கையில் தேவனுக்கு நீங்கள் காத்திருக்கிறபடியால் உங்கள் இருதயத்தை அவர் ஸ்திரப்படுத்துவார். விசுவாசிக்கிறேன். உங்களுக்கும் எனக்கும் தேவன் இப்பொழுதே அற்புதத்தை செய்ய போகிறார், செய்துவிட்டார் என்று விசுவாசிங்கள். அற்புதத்தை பெற்றுக்கொண்டோம். விசுவாசிங்கள். தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். அனுதினமும் அதிகாலையில் நாம் சோத்திர பலியை சொல்லுவோம். கர்த்தருக்கு பிரியமான பலி சோத்திர பலி. அந்த சோத்திர பலியை நாம் சொல்ல சொல்ல நம் வாழ்க்கையில் இருக்கிற சிறை இருப்புகள் நீங்கும். விசுவாசிங்கள். வாங்கள், இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நள்ளிரவில் நாங்கள் ஒன்று கூடி உம்மை துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, நீங்கள் சொன்ன வார்த்தையின்படி கர்த்தருக்கே காத்திரு, திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு அப்படின்னு சொன்னீங்களா ஆண்டவரே. அதன்படி நாங்கள் அனுதினமும் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் காத்திருக்கிறோம்ப்பா. ஒரு அற்புதம் செய்வீராக. நாங்கள் விசுவாசிக்கிறோம். இப்பொழுதே அற்புதம் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும், வியாதிகள் நீங்கட்டும், கடன் பிரச்சனைகள் மாறட்டும்.
ஆண்டவரே, வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாகட்டும் ஆண்டவரே. இன்னும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் நடக்கட்டும் ஆண்டவரே. திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகட்டும் ஆண்டவரே. சரீரத்தில் எவ்வித பிரச்சனைகள் இருந்தாலும் நீக்கி அவர்கள் குழந்தை பாக்கியம் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, கல்யாணம் திருமணமாகி இன்னும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை பிரிவினைகள் எல்லாம் ஈகோ பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது நீங்கட்டும் ஆண்டவரே. சத்துரு ஆண்டவரே கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் தெரிகிறான் ஆண்டவரே. அவன் சத்துரு சந்தோஷப்படாதபடி ஆண்டவரே இந்த கணவன் மனைவிக்குள்ள போராடுகிற எல்லா பிசாசு கிரியைகள் எல்லாம் இப்பொழுதே நீங்கி போகட்டும் ஆண்டவரே. உம்முடைய கனிகள் ஒவ்வொரு கணவன் மனைவிக்குள்ள உம்முடைய கனிகள் செல்லட்டும் ஆண்டவரே. நீடிய பொறுமை, தயவு, சாந்தம், இச்சையடக்கம் ஆண்டவரே, எல்லா சகிப்புத்தன்மை ஆண்டவரே, நீர் சிலுவையில் எல்லாமே சகித்தீரே ஆண்டவரே. பரலோகம் செல்வதற்கு என்னென்ன தேவை என்று எங்களுக்கு உணர்த்தும் ஆண்டவரே. ஆண்டவரே, பரலோகத்து செல்வதற்கு எங்கள் ஒவ்வொருத்தரையும் எங்களை தகுதிப்படுத்தும் ஆண்டவரே. ஒரு ஆத்துமாவும் பாதாளத்துக்கு போகாதபடி பரலோகத்தை நோக்கி வர உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே இன்னைக்கு ஆன்லைனில் அநேக சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள், மதுபானத்துக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள், இன்னும் போதைப் பொருட்களுக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. இந்த தீய சக்தியிலிருந்து எல்லாரையும் பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, பிசாசின் தந்திர வலையில் எந்த ஒரு பிள்ளைகளும் சிக்கி கொள்ளாதபடி இந்த ராத்திரியிலே ஒவ்வொருத்தரையும் பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு தீய காரியத்துக்கும் அடிமையாக இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் மீட்டெடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கெல்லாம் தவறுகள் நடக்குதோ அந்த தவறுகள் எல்லாமே ஆண்டவரே இப்பொழுதே அங்கே நடக்கிற இடத்தில் எல்லாம் பிரச்சனைகள் உருவாகட்டும் ஆண்டவரே. பிரச்சனைகள் உருவாகினால் அந்த தவறுகள் அங்கே நடைபெறாது ஆண்டவரே. இப்பொழுதே அற்புதம் செய்வீராக ஆண்டவரே. இன்னும் தமிழ்நாட்டில் அநேக இடங்களில் மழை பெய்கிறது கேள்விப்பட்டோம். ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் தான் பாதுகாப்பே தரணும் ஆண்டவரே. இந்த மழை காலங்களில் யாருக்கும் எந்தவித சேதாரம் ஆயிடக்கூடாது ஆண்டவரே. உடல் நல்ல பலத்தை தாங்க, சுகத்தை தாங்க. வீடு வாசல் சரியாக இல்லாதவர்களுக்கு வீடு வாசலை நல்ல ஆரோக்கியமான வீடை தாருங்கள் ஆண்டவரே. இன்னும் அநேகர் வீடு வாசல் இல்லாமல் ரோடுகளில், சாலைகளில், ரயில்வே ஸ்டேஷன்களில் படுத்து தூங்கி கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கும் நல்ல பாதுகாப்பை கொடுங்க ஆண்டவரே. அற்புதத்தை செய்வீங்க ஆண்டவரே. ஏழைக்கு இறங்கிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த சாலை ஓரங்களில் படுத்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, வீடு சரியான வீடு இல்லாதவர்களுக்கு, சுத்தமாக வீடு இல்லாதவர்களுக்கு இந்த மழை காலங்களில் பயங்கரமான போராட்டங்கள் இருக்கும் ஆண்டவரே. அவர்களெல்லாம் ஒரு சேட்டின் கீழ் மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. இப்பொழுதே அவர்களுக்கு நல்ல உணவு, 3 வேளை நல்ல உணவு கிடைக்க, சூடான நல்ல உணவு கிடைக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. எல்லாம் சர்வ வல்லமுள்ள தேவன் இப்பொழுதே செய்வீராக என்று விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அநேக குடும்பங்களை கெடுக்க தீய காரியங்களை செய்கிற இந்த மந்திரவாதிகளின் கிரியைகள் எல்லாம் செயலிழந்து போகட்டும் ஆண்டவரே. மந்திரவாதியை நோக்கி செல்கிற அவர்களின் கால்களை ஒரு இரண்டு கால்களோடு உரசி போவதாக. ஆண்டவரே, எந்த மக்களும் மந்திரவாதியை நோக்கி போகாதபடி நீ அவர்களுக்கு ஞானத்தை கொடும் ஆண்டவரே. மந்திரம் செய்கிறவர்கள் அருவருப்பானவர்கள், மந்திரத்தை நோக்கி போறவர்கள் அருவருப்பானவர் சொல்லுகிறார் ஆண்டவரே. இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மறைமுகமாக மந்திரங்களை செய்து பிசாசுகளை ஏவி குடும்பங்களை நாசம் செய்கிறார்கள் ஆண்டவரே. எல்லாம் ஆண்டவரே உமக்கு தெரியும் ஆண்டவரே. நீங்கள் அனுமதிக்காமல் எந்த பிசாசும் எங்களை கிரியை செய்ய முடியாது ஆண்டவரே. ஆண்டவரே, இனி யாருக்கும் அனுமதிக்காதங்க ஆண்டவரே. ஒரு நொடி பொழுதே நீங்கள் எல்லா பிசாசையும் எரித்து சாம்பலாக்கிடுங்க ஆண்டவரே. நீங்கள் சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே. இப்பொழுதே அற்புதத்தை செய்வீராக. இந்த மந்திரம் செய்கிற மனிதர்கள் மனம் திரும்பட்டும் ஆண்டவரே. இந்த ராத்திரி நேரத்தில் மனம் திரும்பட்டும் ஆண்டவரே. எந்தவித குடும்பத்தையும் அவர்கள் நாசப்படுத்தாமல், எந்தவித குடும்பத்துக்கு விரோதமாகவும் பிசாசுகளை அனுப்பாமல், இப்பொழுதே அது அவர்கள் அனுப்புகிற எல்லாம் செயலிழந்து போகட்டும் ஆண்டவரே. இப்பொழுதே அற்புதம் செய்வீராக, அதிசயம் செய்வீராக. விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுதே அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. மந்திரவாதிகள் மனம் திரும்பி விட்டார்கள் என்று ஒரு சந்தோஷம் நிகழ்ச்சி உண்டாகட்டும் ஆண்டவரே. அவர்கள் செய்கிற மந்திரங்கள் எல்லாம் செயல் இழந்து போகட்டும் ஆண்டவரே. எல்லா பிசாசுகளும் பாதாளத்துக்கு அனுப்புகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இப்படிப்பட்ட காரியங்கள் செய்கிறவர்கள் உமக்கு அருவருப்பானவர்கள் என்று சொன்னீர் ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்கள் செய்வது எல்லாமே வாய்க்காமல் போகட்டும் ஆண்டவரே. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். பரமண்டலில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலங்களில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றன்றைய அப்பத்தை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களை நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். சோதனைக்கு பிரவேசிப்பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமை என்றென்றைக்கும் உம்முடையவைகளே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் பரிசுத்த ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமேன். எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நிறை உம்மை நான் நாடி வந்தே. சோராது ஜெபித்திட ஜெபாவி வரம் தாருமே. தடையாவும் அகற்றிடுமே, தயை கேட்டு உம் பாதம் வந்தேன், எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. ஆண்டவரே, அனுதினமும் உமது சமூகத்தில் நாங்கள் தேடி வந்திருக்கிறோம்ப்பா. இப்பொழுதே நீர் பதில் தருவீராக. கடன் பிரச்சனையிலிருந்து சப்பா ஒரு ஜெயம் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பதில் தாருமப்பா. கடன் பிரச்சனையிலிருந்து இப்பொழுதே விடுதலை தாருமப்பா. வியாதியிலிருந்து விடுதலை தாருமப்பா. இன்னும் அநேக குடும்பங்களில் போராடுகிற எல்லா பிசாசுகளிலிருந்து விடுதலை தாருமப்பா. ஒவ்வொருத்தருக்கும் பதில் இந்த ராத்திரியே கொடுப்பீராக. இந்த ராத்திரி எல்லாருக்கும் பதில் கிடைப்பதாக, அற்புதம் நடந்ததாக நாங்கள் விசுவாசிக்கிறோம்ப்பா. Thank you Jesus, thank you Jesus, God bless you. நாளை இதே நேரத்தில் நாம் இணைந்து ஜெபிப்போம். தேவன் அற்புதம் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். விசுவாசிங்கள், விசுவாசித்தீங்களா நீங்கள் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். Thank you, thank you friends, God bless you.